இது என்ன காலம்? குளிர்காலமா? புது வருஷ காலமா? இது எழுப்புதலின் காலம். ஆமென். கடைசி காலம். கர்த்தர் இந்த காலத்துல தேவன் திருச்சபையை அதிகமாய் எதிர்நோக்கி கொண்டிருக்கிற காலத்துல வந்திருக்கிறோம். தேவனுடைய கண்கள் திருச்சபையின் மீதும் குறிப்பாய் தேவ பிள்ளைகள் மீதும் ஊழியர்கள் மீதும் அதிகமாய் கண்ணோக்கி இருக்கிறது. ஆண்டவர் நம்மிடத்துல தான் அதிகமாய் எதிர்பார்க்கிற ஒரு காலத்துல வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென். நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு வேத பகுதி தான். இயேசு எப்போதுமே இந்த காலங்களை குறித்து அடிக்கடி பேசுகிறதை நீங்கள் வேதத்துல பார்க்க முடியும். சீசன், காலம் அடிக்கடி சொல்லுவார். எல்லாவற்றிலும் நீங்க எப்ப பார்த்தாலும் சீசனை குறித்து சொல்றதை நீங்க பார்க்க முடியும். லூக்கா பனிரெண்டு நீங்க ஐம்பத்தி ரெண்டு வசனங்களிலிருந்து நீங்கள் வாசித்தால், மேற்கே மேகம் தோன்றும் போது மழை வரும் என்று உங்களால் நிதானிக்க முடிகிறதே, ஏன் உங்களால் காலத்தை நிதானிக்க முடியவில்லை என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறதை பார்க்க முடிகிறது. காலம், இந்த காலத்தை ஏன் தேவ பிள்ளைகள் நீங்க நிதானிக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார். பகல்காலம் இருக்கு மட்டும் என் பிதாவின் கிரியைகளை நான் செய்ய வேண்டும், ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ஒரு ராக்காலம் வருகிறது என்று ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவர் ஒரு காலத்தை பற்றி சொல்றதை நீங்க வேதத்துல வாசிக்க முடியும். ஆண்டவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் காலங்களை குறித்து சொல்லுகிறார். பிசாசுக்கும் ஒரு காலம் இருக்கு, பிசாசுக்கும் ஒரு காலம் இருக்கு. கெதரேன் என்கிற கிராமத்துக்குள்ள இயேசு போகும்போது லேகியோன் பிசாசு பிடித்த மனிதன் சொல்லுகிறான், காலம் வருகிறதற்கு முன்பாக எங்களை நீர் அழிக்க வந்து விட்டீரோ? காலம் வருகிறதற்கு முன்பாகவே. அப்ப பிசாசுக்கும் ஒரு சர்டன் பீரியட ஆண்டவர் வைத்திருக்கிறார். யோவான் பத்து பத்து, ஒன்று பேதுரு ஐந்து எட்டு, வெளிப்படுத்தினல் பனிரெண்டு பனிரெண்டை நீங்கள் வாசித்து பார்த்தால், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேறொன்றுக்கும் வரான். அவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு கொஞ்ச காலமே இருக்கிறபடியால், என்ன, அவனுக்கும் ஒரு கொஞ்ச காலம் இருக்கிறபடியால் தன் முழு பலத்தை பிரயோகப்படுத்துகிறான் என்று வேதம் சொல்லுகிறார். அதனாலதான் இந்த கடைசி காலம் அவனுக்கு கொஞ்சம் டைம் பீரியட் ரொம்ப ஷார்ட். அதனாலதான் வேகமாய் தீவிரித்து பிசாசு இந்த கடைசி காலத்துல செயல்பட்டு கொண்டிருக்கிறான். பல கள்ள உபதேசங்களும் கள்ள தீர்க்க தரிசனங்களும் கள்ள ஆராதனைகளும் வேக வேகமாய் கிரியை செய்கிறார். நாளைக்கு காலையில கொஞ்சம் சில காரியங்களை லைவை கட் பண்ணிட்டு சொல்லி நம்ம அதுக்காக நம்ம செபிக்கலாம். அப்போ எல்லாம் அதுக்கு சில காலங்கள், அது கொஞ்ச காலமே இருக்கிறபடியால் அவன் கொஞ்சம் தீவிரமாய் செயல்படுகிறத நம்ம இந்த காலகட்டத்தில் பார்க்க முடிகிறது. அப்போ எல்லாவற்றுக்கும் ஒரு காலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நீங்க எபிரேயர் நான்கு ஒன்பதை வாசித்தால் இனி வருகிற காலம் இளைப்பாறுதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இதிலிருந்து தான் நான் கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு இந்த இரவு பேசும்படி என் ஆவியானவர் நடத்தினார். அப்போ எல்லாவற்றுக்கும் ஒரு காலத்தை வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் ஒரு சீசன். சங்கீதக்காரன் மோசே சொல்லுகிறார் மனுஷனுடைய ஆயுசு காலத்தை குறித்து, எழுபதோ பலத்தின் மிகுதியினால் எண்பதோ, அதற்கப்புறம் சஞ்சலமும் வருத்தமும் தவிப்பும் என்பதாக. அப்ப அதுக்கு மனுஷனுக்கு ஒரு காலம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசுக்கு கொஞ்ச காலம், மனுஷனுக்கு ஒரு காலம் இருக்கிறது. எப்போதுமே காலத்துக்கு முன்னாடி மனிதன் சாகக்கூடாது, காலத்துக்கு முன்னாடி மனிதன் உயர்த்தப்படக்கூடாது, காலத்துக்கு முன்னாடி ஆசீர்வதிக்கப்படக்கூடாது. அது எல்லாம் வேதத்துல வசனம் இருக்கு. நம்ம இன்றைக்கு நாளைக்கு நம்ம அதை தொடர்ந்து தியானிக்க ஆவியானவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. அப்போ எல்லாவற்றுக்கும் ஒரு காலகட்டங்களை சீசனை தேவன் வைத்திருக்கிறார். இயேசு இந்த பூமியில எப்ப வெளிப்படுவார் என்கிற ஒரு காலம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா நாளிகை சொல்லப்படவில்லை. ஆனா காலத்தை ஆண்டவர் சொல்லிட்டு போயிருக்கிறார். எப்ப வருவார் என்கிற காலம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாளிகை தான் தெரியாது. பிதா ஒருவரை தவிர குமாரன் அறியான், தேவ தூதர்களும் அறியார்கள். மார்க் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி அங்கே ரெண்டு அதிலிருந்து வசனங்களை வாசித்தார் அவர் எப்பொழுது வருவார் என்கிற காலத்தை, நாலு காலத்தை தேவன் அங்க சொல்லுகிறத உவமையாய் காண்பிக்கிறார். அவர் விடிய காலத்திலேயோ சாயங்காலத்திலேயோ ராக்காலத்திலேயோ சேவல் கூவுகிற காலத்திலேயோ ஏதோ ஒரு நாலு காலத்தை அவர் அங்க பேசுகிறத நீங்க பார்க்க முடியும். விடிய காலம், சாயங்காலம், ராக்காலம், சேவல் கூவுகிற காலம். இந்த நாலு காலத்துல ஏதாவது ஒரு காலம் இருக்கலாம். அதுல நாளிகை சொல்லல, காலத்தை ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறார். விடிய காலம் என்பது அங்கே லேவியராகமத்தின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்துல நீங்கள் வாசிப்பீர்களானால், ராக்காலத்திலிருந்து விடிய காலத்துக்கு முன்பாக பலிபீடத்தில் இருக்கிற பலி சல்லடையின் மீது வைக்கப்பட்டு அது சாம்பலாய் மாறி கீழே விழுந்து, விடிய காலத்தில் ஆசாரியன் வேறே வஸ்திரம் தரித்து அந்த வஸ்திரத்தை தரித்து சாம்பலை எடுத்து பலிபீடத்துக்கு பக்கத்துல கொட்டிவிட்டு மீண்டும் அடைக்கல பட்டணமாய் பரிசுத்த பட்டணத்துக்கு அவன் கொண்டு போய் சேர்க்கிற இடம்தான் விடிய காலம். நம்முடைய மாம்சம் ராக்காலத்திலிருந்து விடிய காலத்துக்கு முன்பாக சாம்பலா மாறுகிறது தான் விடிய காலத்தை குறிக்கிறது. இந்த மாம்சம் சாகணும். ஆமென் சொல்லுங்க. ஆமா ஆமா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், நான் அனுதினமும் நான் அனுதினமும் சாகிறேன். சொல்லுங்க, சாகிறேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, டெய்லி சாவணும். கேட்டீங்களா? இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பார்த்து இன்னைக்கு செத்தீங்களான்னு கேளுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் சொல்ல வேண்டாம். ஆமா, தேவ பிள்ளைகள் டெய்லி செத்து செத்து விளையாடணும். சொல்லுங்க. ஆமா, சாகலைன்னா என்னென்னமோ வருதே நமக்கு உள்ள இருந்து. ஆமென். A square B square C ஸ்கொயர்லாம் வருதே, உள்ள இருந்து வெளியே வரக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. அப்ப விடிய காலம் என்பது இந்த மாம்சம் பலிபீடத்துல சாம்பலா மாறுறதுதான் விடிய காலம். ஆமா, விடிய காலம் சாம்பலா மாறி ராஜா கையில ஆசாரியன் கையில போக வேண்டிய நேரம் விடிய காலம். சாயங்காலம் எதற்கு அடையாளமா இருக்கிறது? சாயங்காலம் அது தியான வேளையா இருக்கிறது. ஈசாக்கு சாயங்காலத்துல என்ன செய்தான்? தியானம் பண்ணினான். தியானம் பண்ணுகிற வேளை சாயங்காலம். ஆனா ரெண்டு சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரத்துல தாவீது சாயங்காலத்துல உப்பரிக்கையில உலாத்தி கொண்டிருந்தான். தியானம் பண்ண வேண்டிய நேரத்துல உலாத்திட்டா பாவம் வரும். தியானிக்க வேண்டிய நேரத்துல தியானிக்கணும். சங்கீதக்காரன் தாவீது இன்னொரு இடத்துல சொல்லுகிறார், எப்பா நீ நீதி நியாயத்தை விரும்புகிறபடியால் உம்மை நான் ஒரு நாளைக்கு ஏழு முறை நான் துதிக்கிறேன். எனக்கு ஏன்னா நீங்க அப்படி இருக்கீங்க, அதை நான் மெடிடேட் பண்ணனா என் வாய் சும்மா இருக்க மாட்டுக்கு நான் துதிச்சுக்கிட்டே இருக்கிறேங்கிறார். அவருடைய வசனத்தை, அவர் நம்மை நடத்துகிறதை, அவர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறதை கொரிந்தியர் பட்டணத்துக்கு ரெண்டு கொரிந்தியர் ஒன்று பத்துல எழுதும் போது இப்படி சொல்லுகிறார், இப்படிப்பட்ட மரணத்தில் நின்று கர்த்தர் என்னை தப்புவித்தார், இப்பொழுது தப்புவிக்கிறார், இனிமேலும் தப்புவிப்பார் என்று நான் நிச்சயித்திருக்கிறேன். அவர் அவரை நினைச்சு தியானிக்கிறார். என்னை எல்லாம் நடத்திட்டு வர்றவர் அவர் தான். அப்போ அவரை தியானிக்கிற தியானம் சாயங்கால வேளை. கர்த்தரை தியானிக்கணும், வசனத்தை தியானிக்கணும், தேவன் நம்ம நடத்தி வந்ததை தியானிக்கணும், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தீர்க்க தரிசனத்தை தியானித்து ஜெபிக்கணும், கர்த்தர் கொடுத்த தரிசனங்களை தியானிக்கணும், கொடுத்த ஊழியங்கள் அழைப்பை தியானிக்கணும். என்ன செய்யணும்? குடும்ப காரியத்துல சாயங்காலம், ராக்காலம், ராக்காலம். நெகேமியா ராக்காலங்களில சில மனிதர்களை அழைத்து கொண்டு போய், எங்க பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு நாலு மாதம், கிஸ்லியு மாதத்திலிருந்து நிசான் மாதம் வரைக்கும் அவன் பிரயாணப்பட்டு எருசலேமுக்குள்ள வந்தபோது சில மனிதர்களை அழைத்து கொண்டு போய் ராக்காலங்களில அலங்கம் விழுந்து கிடக்கிறதையும் வாசல்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறதையும் வேவு பார்த்த காலம் ராக்காலம். ராக்காலம் வேவு பார்க்கணும். என்ன பார்க்கணும்?
வேவு பார்க்கிறது தான் ராக்காலம். நான் எங்க விழுந்தேன், எங்க தீக்கரையாச்சு, எந்த இடத்துல தவறினேன், எந்த இடத்துல பலவீனப்பட்டேன். ராக்காலத்துல படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உட்கார்ந்து நம்மளை தியானிக்கிற தியானம் நமக்கு இருக்கணும். ஆண்டவரே, இந்த ராக்காலத்துல உட்கார்றேன். நான் சில நேரம் இப்படி சொல்றது வழக்கம். படுக்க போகும்போது யாரோடும் கசப்போடு படுத்துறக்கூடாது. கணவன் மனைவி சண்டை போட்டு முகத்தை அங்கிட்டும் இந்த ஆள் இந்த முகத்தை அங்கிட்டு திருப்பி படுத்துறக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. ஆமா, அப்படி போயிட்டு என்ன எங்க போவீன்னு தெரியாது. அதனால நைட்டு படுக்கும் போது ஒப்புரவாய் சமாதானத்தோட இளைப்பாறணும். ஆமென் சொல்லுங்க. அப்ப ராக்காலம் என்ன சோதிச்சு, ஆம், என்ன சோதிச்சு பாக்குற. எங்க விழுந்த, கண்ணுல விழுந்தனா, பேச்சுல விழுந்தனா, சிந்தனையில விழுந்தனா, எது தீக்கரையாயிருக்கு, எது இன்னும் எழும்பப்படாம இருக்கு, தியானிக்கணும். ராக்காலத்துல நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வருஷம் அலங்கம் விழுந்து கிடக்கிறது, இன்னும் கட்டப்படவே இல்லை. வாசல் தீக்கரையாக்க இருக்கிறது, ஆலயம் கட்டப்பட்டுச்சு, முழுசும் தீக்கரையா இருக்கு. ஆட்டு வாசல், ஆ எல்லாம் ஒவ்வொரு வாசலா விழுந்து கிடக்கிறது. எந்த வாசல்ல நம்ம விழுந்தோம், எந்த காரியத்துல விழுந்தோம், எந்த பகுதி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலவீனப்பட்டிருக்கிறது, இன்னும் கட்டப்படாம இருக்கிறது என்பதை ராக்காலத்துல என்ன செய்யணும்? வேவு பார்க்க வேண்டும். வேவு. அப்ப இன்னொன்னே ஒன்று இருக்கிறது, சேவல் கூவுகிற காலம். அப்படின்னா பேதுரு மனங்கசந்து மனம் திரும்பின காலம். அப்படின்னா ஒரு தேவ பிள்ளை, ஒரு தேவ மனுஷன், ஒரு ஊழியக்காரனா இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளையா இருந்தாலும் டெய்லி தினந்தோறும் மனம் திரும்புதல் தேவை. மனம் திரும்புதல் என்பது ஒன் டே ப்ராசஸிங் இல்லை. ஏதோ என்னைக்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது ஆண்டு நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், அது கிடையாது. டெய்லி மனம் திரும்பணும். இன்னைக்கு மனம் திரும்பினேன்னு சொல்றது இல்லை. இன்னைக்கு காலையில எழும்பி தேவ சமூகத்துல விழுந்து கிடந்த ஆண்டவரே எதுலெல்லாம் இன்னும் நான் மனம் திரும்பணும் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள தினந்தோறும் இருக்கணும். காலையில எழும்பும் போது, படுக்கும் போது இன்னும் சில காரியத்துல கோபம், வைராக்கியம், விரோதம், பகை அதெல்லாம் இருக்கா, மனம் திரும்பிடணும். ஓ, லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரம் மூன்று நான்கு அங்கே ஆறு இருபத்தி மூன்று இந்த வசனத்தெல்லாம் வாசித்து பாருங்கள். நீங்கள் தினந்தோறும் தேவ சமூகத்துல பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, சமாதான பலி, போஜன பலியை நீங்கள் தேவன் சொன்ன கட்டளைகளின்படி நீங்கள் செய்யும் போது அது பழுதற்றதாய், அது ஊனமில்லாததாய், தேவனுக்கு பிரியமான பலியை கட்டளைகளின்படி நீங்கள் செய்யும் போது மகிமை மகிமை. ஆறாம் வசனத்தில் என்ன போட்டிருக்கு? மகிமை காணப்படும், மகிமை காணப்படும். ஆனா இருபத்தி மூணாம் வசனம் பாருங்க, ஆரோனும் மோசேயும் கூடாரத்தை விட்டு வெளியே வந்து ஜனங்களை ஆசீர்வதித்தார்கள். மகிமை காணப்பட்டது. காணப்படணும்னா நம்ம தேவ சமூகத்துல தினந்தோறும் பலி, குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, சமாதான பலி, சர்வாங்க தகன பலி, போஜன பலி, எல்லாத்தையும் தினந்தோறும். அது எப்படி இருக்கணுமா? பழுதற்றதா இருக்கணும். அப்பந்தான் காணப்படும். ஆசீர்வதித்தால் காணப்பட்டது. காணப்படணும் அப்படின்னா நீங்க கர்த்தருடைய மகிமை, you want to see the real glory of God, கர்த்தருடைய சமூகத்துல டெய்லி பலி செலுத்தணும், டெய்லி மனம் திரும்பணும். பரலோகம் போற வரைக்கும் ஆண்டவரே நான் இன்னும் எதுல கரெக்ட் ஆகணும், எதுல சரியாகணும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. தினந்தோறும் சிடி ஸ்டட் என்கிற கர்த்தருடைய தாசன் அவர் தேவ சமூகத்துல மரிக்க போகிற அந்த தருவாயில சரீரம் முழுவதும் உலன்று போய் தோளும் நரம்பும் எலும்புகள் மட்டும்தான் அவன் சரீரத்தில் இருந்தது. அவ்வளவு பலவீனம். ஆனாலும் மரண தருவாயில நேர் நேர் முழங்காலில நின்று வேத புத்தகத்தை ஒரு பக்கத்துல இன்னொரு பக்கம் ஒரு மண்ணெண்ண விளக்கையும் எடுத்துக்கொண்டு வேத வசனத்தை வாசித்து ஆடி ஆடி சரீரத்துல நிற்கக்கூட பலன் இல்லாத பட்சத்திலும் அவர் சரீரம் ஆடுகிறது, வேத புத்தகம் ஆடுகிறது, விளக்கு ஆடுகிறது, ஆனாலும் வாசிக்கிறார். அவருக்கு உதவி செய்த வாலிபன், நீங்க என்கிட்ட சொன்னா நான் உங்களுக்கு வாசிப்பேனே. ஆனாலும் சிடி ஸ்டட் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இல்ல, நான் ராஜ்யத்துக்கு போக போறேன், இன்னும் இந்த வசனத்துல நான் இன்னும் அறியாத பகுதி, இன்னும் நான் கை கொள்ளாத பகுதி, இன்னும் நான் மனம் திரும்பாத பகுதி, இன்னும் நான் சரி செய்யாத பகுதி இருக்குமானா என்கிட்ட அவர் பேசட்டும்னு காத்துட்டு இருக்கிறேன்னு கடைசி போகிற வரைக்கும் அந்த மனம் திரும்புதலுக்காக காத்திருந்தார். ஆமென். அப்போ இயேசு வருவார். அவர் நாலு காலத்தை சொல்றார். அப்ப இந்த நாலு காலத்துல ஏதாவது ஒன்று வரும். அப்ப இந்த நாலு காலத்தையும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தேவ சமூகத்துல அப்படியே முழங்கால் படியிட்டு நம்மளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். ஒரு கமிட்மெண்ட். ஆமென் சொல்லுங்க. ஆமா, ஒண்ணு விடிய காலமா இருக்கலாம், நான் சாம்பலா மாறணும். சாயங்காலமா இருக்கலாம், என்ன தியானம், வேத வசனத்தை தியானிக்கிறதுல, மெடிடேட் பண்றதுல, எதெல்லாம் இன்னும் நான் தியானிக்கணுமோ தியானிக்க, அதன்படி அர்ப்பணிக்க. ராக்காலம் என்ன சோதிச்சு பார்க்கணும், எது விழுந்து கிடக்கிறது, எது தீக்கரை ஆயிருக்கு.
சேவல் கூவுற நேரம் மனங்கசந்து பேதுரு மனம் திரும்பி அழுதான். இந்த இரவும் தேவ சமூகத்துல கொஞ்ச நேரம் முழங்கால் படியிடுவோமா? எல்லாம் நேர் முழங்கால் படியிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். Five minutes real commitment. ஆமா, நான் உங்களை ஜெபத்துல நடத்த மாட்டேன். நாலு காரியத்தை சொல்லியிருக்கிறேன், நீங்களே ஜெபிக்க போறீங்க. ஆண்டவரே, எந்தெந்த பகுதியில நான் இன்னும் விழுந்து கிடக்கிறேன், இந்த இருபத்தோரு நாள் உபவாச ஜெபம் எனக்கு தான் ஆண்டவரே, எனக்கு தான். நல்ல வாய்களை திறக்க போறீங்க. ஆமா, ஜெபம் பண்ணும்போது கை கட்டக்கூடாது. முதல்ல ஜெபம் பண்ணும்போது என்ன கட்டக்கூடாது? கையை கட்டக்கூடாது. ரெண்டாவது வாயை கட்டக்கூடாது. மூணாவது கண்ணை திறக்கவே கூடாது. இதுதான் மூணு பிரேயருக்கு முக்கியமான ஒண்ணு. இதுதான். கை கட்டிட்டே இருக்கக்கூடாது. மனசுக்குள்ள ஜெபம் இல்ல இல்ல, வாயை நல்லா ஓபன் பண்ணணும். ஆகானை அழைத்து யோசுவா சொன்னான், என் மகனே ஆகானே, நீ என்ன செய்தாய் என்று தேவனை மகிமைப்படுத்தும்படி அறிக்கை பண்ணு. First you have to open your mouth, my dear. Please open your mouth. ஆகான் சொன்னான், அப்புறம் ஜெயம். வாயை திறக்கணும். மனசுக்குள்ள ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாலே அது பர்சனல் பிரேயர். இது இது நம்ம சபையா இணைந்து ஜெபிக்கிறோம், தேவ சமூகத்தில் நிற்கிறோம். நல்ல வாயை திறக்கணும், சத்தம் உயரணும். நீங்களும் இயேசு அது பலுதில்லாத ஆண்டவரை, குற்றமற்ற ஆண்டவரை, ஊனமில்லாத தினந்தோறும் இடுகிற பலியா நான் இன்னைக்கு மாற விரும்புகிறேன். மகிமை காணப்பட வேண்டுமானா தினந்தோறும் என்ன கமிட் பண்ற, தினந்தோறும் மனம் திரும்புதல், தினந்தோறும் அர்ப்பணிப்பு. நீங்களே ஜெபிக்கணும். நான் இதுல உண்மையிலே சரியில்லை ஆண்டவரே, நான் உண்மையிலே இதுல மனம் திரும்பணும் ஆண்டவரே, இன்னுமே சிலர்கிட்ட ஒப்புரவாகலப்பா, எனக்குள்ள கசப்பு உண்டு, விரோதம் உண்டு, கோபம் உண்டு, மாம்ச இச்சைகள் உண்டு, என் மாம்சம் மேற்கொள்ளுகிறது ஆண்டவரே, போராடுறேன். ஆனா இந்த உபவாச ஜெபத்துல கர்த்தர் எங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை தரப்போகிறீர். அதுக்கு தான் கர்த்தர் இந்த இருபத்தோரு நாள் எங்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறீர். மகிமையை காண போகிறோம். அந்த மகிமை எங்க கண்கள் காண போகிறது. ஜெபிங்க, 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 ஜெபிங்க. எந்த பகுதியில சரி செய்யணுமோ, ஜெபத்திலையா, உபவாசத்திலையா, வேத வாசிப்பிலையா, கமிட்மெண்ட்லையா, குடும்ப வாழ்க்கையிலையா, படிப்பிலையா, அந்தரங்க ஜீவியத்திலையா, ஊழிய பாதையிலையா, Glory. இயேசுவே, அப்பா அப்பா அப்பா, சத்தமா சத்தமா, உங்க சத்தம் உயரட்டு உயரட்டு. வஸ்திரத்தை அல்ல, இந்த உபவாச நாட்கள் எங்கள் இருதயத்தை கிழித்து திரும்புகிறோம். அகாவா நதி அண்டையில எஸ்ரா உபவாசத்தை கூறின போது எங்களுக்காகவும் எங்களை தாழ்த்துகிறதற்காகவும் எங்கள் குடும்பத்துக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடும்படி நாங்கள் உபவாசத்தை கூறிவித்தோமே. இந்த இரவு வேளை எங்களை இன்னும் தாழ்த்துகிறோம். எங்கள் குடும்பத்தை, எங்கள் பிள்ளைகளை, எங்கள் பொருட்கள் கூட செவ்வையான வழியை தேடட்டும். ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் நல்ல ஆவியில நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி, ஆண்டவரே இதை இப்பொழுதே நான் சுட்டெரிக்கிறேன், இதை ஜெயிக்க கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு ஏற்ற பலனை தருவீராக. உம் துடா தனா ரகடதனா. நல்ல கர்த்தரை ஆராதிக்கணும் அந்நிய பாஷையில, ஆவியோடு உண்மையோடு. எஸ். ரபா கபரலதி அந்தரடதரலப ரிபா கபரலதி அந்தர துடவன ரகடதி அந்தரடதரலப. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Yes Lord. இப்பொழுதே ஆவியில ஜெயிக்க கிருபை தாரும். பரிசுத்த ஆவியின் பலன் எங்கள் சபையை நிரப்பட்டும், எங்க ஊழியத்தை நிரப்பட்டும், மகிமையை காண கிருபை செய்வீராக. துடபலகரதி அந்த இயேசு நாயகா, இயேசு நாயகா, இனி நான் அல்ல நீரே இயேசு
நாயகா.
ஹல்லேலூயா. என்னை உமக்கு தந்தே இயேசு நாயகா. இனி நான் அல்ல நீரே இயேசு நாயகா. இயேசு நாயகா, இயேசு நாயகா,
இனிதான் அல்ல நீரே இயேசு நாயகா.
மாம்ச கிரியை போக்கும் இயேசு நாயகா, குழந்தை உள்ளம் ஆக்கும் இயேசு நாயகா. கை உயர்த்தி இயேசு
நாயகா, இயேசு நாயகா,
குழந்தை உள்ளம் ஆக்கும்
இயேசு நாயகா,
என்னை உமக்கு தந்தே இயேசு நாயகா. இனி நான் அல்ல நீரே இயேசு. ரெண்டு கைகளை உயர்த்தி இயேசு நாயகா, இயேசு நாயகா, இனி நான் அல்ல நீரே இயேசு
நாயகா.
ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah, Hallelujah,
Ah,
Hallelujah.
we worship you, Lord. We lift you, Lord.
Hallelujah.
Oh, hallelujah. Hallelujah. Amen. நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல அருமை பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.